தமிழகம் மற்றும் புதுவையில் இனிவரும் நாட்களில் வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நேற்று தமிழகத்தின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்திருப்பதால் வெப்பநிலையில் பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலும் இயல்பை ஒட்டியே இருந்தது. ஓரிரு இடங்களில் மட்டும் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகி இருப்பதாக வானிலை மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்றுகள் சந்திப்பதால் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தின் இதர பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவும். இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.